ஆரம்பம் செய்கின்றேன்.
ப. அப்துல் சமத் அவர்கள் சிறப்புரையாற்றுவார்கள்.
கிழக்கு மாவட்டத்தின் சார்பில் நடத்தப்படுகின்ற இந்த இஃப்தார் நிகழ்ச்சி இந்த ரமலான்
சார்ந்த சகோதரர் சிவா என்னுடைய அந்த சூழ்நிலையை அவர் கருத்தில் கொண்டு தப்பா நினைச்சுக்காதீங்க மாப்பிள்ள.
ஆரம்பம் செய்கின்றேன். மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக இஃப்தார் நிகழ்ச்சிக்கு தலைமையேற்று.
சிறுபான்மையினருக்கென்று ஏதாவது ஒரு பிரச்சனை என்று வந்துவிட்டால் முதலிலே குரல் கொடுப்பவர் நம்முடைய மாண்புமிகு முதல்வர் அண்ணன் தளபதி என்று சொன்னால் மிகையாகாது. இது காலந்தொட்டு காலத்திலிருந்தே வந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய பேரறிஞர் அண்ணா காலத்திலே, முத்தமிழறிஞர் கலைஞர் காலத்திலே இப்படித்தான் நடந்தது. சிறுபான்மையினருக்கு ஏதாவது ஒரு பிரச்சனை என்றால் இது நம்முடைய கொள்கையாகவே, எங்களுடைய கொள்கையாகவே, திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கொள்கையாகவே இது காலந்தொட்டு காலந்தொட்டு வந்து கொண்டிருப்பதை நான் இங்கே நினைவூட்ட கடமைப்பட்டிருக்கின்றேன் இருக்கிறார்கள். ஆகவே சிறுபான்மையினருடைய பாதுகாவலராக என்றும் திகழ்வது திராவிட முன்னேற்ற கழகம். நம்முடைய தலைவர் மாண்புமிகு முதல்வர் என்று சொன்னால் அது மிகையாகாது. அதே போன்றுதான் இளையவர் வருங்காலத்திலே எங்களுடைய இயக்கத்தை தலைமையேற்று நடத்த இருக்கின்ற மாண்புமிகு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், துணை முதல்வர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களும் அதே வேகத்திலே தலைவர் எப்படி எதிர்க்கிறாரோ அவரும் அப்படியே அதே வேகத்திலே சிறுபான்மையினருக்கு பாதுகாவலராக இருந்து வருகிறார். ஆகவே அப்படியெல்லாம் கூட நாம் எதிர்க்கின்ற பட்சத்திலே, ஆனால் ஒன்றிய அரசு எண்ணிக்கையின் அடிப்படையில் இந்த வக்ஃப் சட்டத்தை எல்லாம் நிறைவேற்றியிருக்கின்றது.
அது காலம்தான் பதில் சொல்லும். அது உயர்நீதிமன்றத்துக்கு அல்லது உச்ச நீதிமன்றத்திற்கு செல்கின்ற வகையிலே அங்கு வைக்கின்ற வாதங்கள், அதாவது கூட்டாட்சி அந்த தத்துவத்தையே உடைத்திருக்கின்ற இந்த சட்டங்கள். அது மட்டுமல்ல, யுனைட்டி இன் டைவர்சிட்டி, வேறுபாட்டிலே ஒற்றுமையை காண்கின்ற நம்முடைய இந்திய திருநாட்டிலே இவை எந்த அளவுக்கு மத நல்லிணக்கம், அமைதியை எப்படியெல்லாம் குலைக்கும் என்பதை எடுத்து வைத்து அங்கே எப்படி வருகிறது என்று நாம் அதற்காக காத்து கொண்டிருக்கிறோம். இந்த சட்டத்தை ஒட்டுமொத்தமாக கோர்ட்டு மூலியமாக ஸ்கிராப் பண்ண வேண்டும், ஸ்ட்ரைக் பண்ண வேண்டும், ஒரே அடியாக எடுக்க வேண்டும். பல கோர்ட்டு உச்ச நீதிமன்றத்தினுடைய தீர்ப்புகள் பல வழக்குகளே அது போல சட்டத்தையே அந்த சரத்துகளே எடுக்கின்ற அளவுக்கு தீர்ப்புகள் வந்திருக்கின்றன. ஆக ஜனநாயகம் இப்பொழுதும் இருக்கின்றது. ஜனநாயகத்தை நம்புகின்றவர்கள் நம்முடைய இந்தியாவிலே பெரும்பான்மையானவர்களாக இருந்தாலும் கூட ஒரு சில புல்லுருவிகள் ஜனநாயகத்தை ஒட்டுமொத்தமாக எதிர்ச்சகரமாக மாற்ற வேண்டும், சிறுபான்மையினரை ஒட்டுமொத்தமாக ஒழித்து கட்ட வேண்டும், அவர்களுக்கு எந்தவித உரிமையும் தரக்கூடாது என்று இயங்கிக் கொண்டிருக்கின்ற இந்த ஒன்றிய அரசை நாம் வன்மையாக கண்டிக்கின்ற வகையிலே பிரித்தாள்கின்ற முயற்சி இப்பொழுதே தொடங்கிவிட்டது. தமிழ்நாட்டிலும் அது தொடங்கிவிட்டது. ஓட்டுக்களை எப்படியெல்லாம் பிரிக்கலாம் என்று இப்பொழுது பிஜேபியும் அதனுடன் கூட்டணி சேருவோம் என்று உறுதிப்படுத்திவிட்டு வெளியே சொல்லாமல் இருக்கின்ற அதிமுகவும் இப்பொழுதே அதற்கான வேலைகளை செய்ய ஆரம்பித்தன. இஸ்லாமிய பெருமக்களாகிய நீங்கள் உண்மையை நம்புவீர்கள், உண்மையை புரிந்து கொள்பவர்கள், பொய்யை நம்ப மாட்டீர்கள், நாடகங்களை எல்லாம் நம்ப மாட்டீர்கள். இதுவரை செத்தாலும் கூட்டு இல்லை பிஜேபியிடம் என்று சொல்லிக்கொண்ட அதிமுக நேற்றைய தினம் நேசக்கரம் நீட்டிவிட்டு அதை கைகுலுக்கிட்டு வந்திருக்கிறது. இவர்களை தகர்த்தெறிய வேண்டும். இதுவரை இஸ்லாமிய பெருமக்கள் மட்டுமல்ல, கிறிஸ்துவ பெருமக்களும் இது போன்ற கூட்டணியெல்லாம் தகர்த்தெறிந்திருக்கிறார்கள். அதே போன்று இந்த முறையும் நீங்கள் தகர்த்தெறிய வேண்டும்.
திருக்குர்ஆனை பொறுத்த வரைக்கும் திருக்குர்ஆன் என்பது அதில் இருக்கக்கூடிய வார்த்தைகள் அரபு மொழியில் இருந்தாலும் அந்த அரபு மொழி வார்த்தைகள் ஏதோ மந்திரத்துக்கான வார்த்தைகள் அல்ல. தொழுகை நேரத்தில் அதை ஓதுறாங்க, மற்ற மற்ற நேரங்களில் திருக்குர்ஆனில் இருந்து வார்த்தைகளை ஓதுகிறார்கள் என்று சொன்னால் அதெல்லாம் ஏதோ மந்திரத்துக்கான, மந்திரம் சொல்வதை போன்ற ஒரு வார்த்தைகள் அல்ல. இது எல்லாமே மனிதனுடைய வாழ்க்கையை பற்றி, வாழ்க்கையினுடைய வழிமுறைகளை பற்றி, மனிதன் பிறந்தது முதல் இறப்பது வரை சந்திக்கக்கூடிய பல்வேறு பிரச்சனைகள் குறித்து வழிகாட்டக்கூடிய ஒரு இறை வேதம்தான், ஒரு புத்தகம்தான் திருக்குர்ஆன். இந்த திருக்குர்ஆனை பொறுத்த வரைக்கும் இது ஏதோ முஸ்லீம்களுக்கு கொடுக்கப்பட்ட ஒரு இறை வேதம், அதுக்கு நமக்கு தொடர்பு இல்லை, சம்பந்தம் இல்லை அப்படின்னு மற்றவர்கள் நினைக்க வேண்டிய அவசியமே இல்லை. திருக்குர்ஆனே ஒரு இடத்தில் மிக தெளிவாக சொல்கிறது, இது உலக மக்களுக்கு இறைவனால் கொடுக்கப்பட்டது என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அப்ப திருக்குர்ஆனை எல்லா மக்களுமே வாங்கி படித்து அதனுடைய செய்திகளை உள்வாங்கிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் திருக்குர்ஆன் இறக்கி வைக்கப்பட்ட இந்த மாதத்தில் இந்த இஃப்தார் நிகழ்வில் நாம் சொல்லக்கூடிய ஒரு செய்தி. திருக்குர்ஆனை படிக்க வேண்டும். தமிழிலே இன்றைக்கு தமிழிலே மொழியாக்கம் வந்திருக்கிறது, எல்லா மொழியிலும் வந்திருக்கிறது. அரபி அதனுடைய மூல மொழியாக இருந்தாலும் உலகத்தின் பல்வேறு மொழிகளில் மொழிபெயர்க்கப்பட்ட கூட இருக்கக்கூடிய ஒரு இறை வேதம் திருக்குர்ஆன். அது ஆங்கிலத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, மலையாளத்திலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, இந்தியிலே மொழிபெயர்க்கப்பட்டிருக்கிறது, எல்லா மொழிகளிலும் தமிழிலே மொழிபெயர்க்கப்பட்டு இன்றைக்கு 60 வருடங்களுக்கு மேலாக பல்வேறு மொழிபெயர்ப்புகள் இன்றைக்கு வந்திருக்கிறது. ஆக அந்த மொழிபெயர்ப்பு குர்ஆன் தேவைப்படக்கூடியவர்கள் நம்முடைய வழக்கறிஞர் ஷேக் முகமது அலியிடத்துல கேட்டால், நம்முடைய முஸ்லிம் அல்லாத சகோதரர்கள், சகோதர சமுதாயத்தை சேர்ந்த சகோதரர்கள் எங்களுக்கு திருக்குர்ஆன் வேண்டும் படிப்பதற்காக என்று கேட்டால் அவர்களுக்கு நம்முடைய வழக்கறிஞர் ஷேக் முகமது அலி அவர்கள் நிச்சயமாக வாங்கி தருவார். இன்னும் சொல்ல போனால் அதை இலவசமாகவே உங்களுக்கு அன்பளிப்பாகவே உங்களுக்கு அதை வழங்குவார். ஆக இந்த இறை வேதம் சொல்லக்கூடிய செய்தி என்னவென்று சொன்னால், நீங்கள் வாழ்க்கையில் சந்திக்கக்கூடிய எல்லா பிரச்சனைகளுக்கும் பல்வேறு தகவல்களை அதில் மிக முக்கியமாக சொல்லப்படும். இன்னைக்கு முஸ்லீம்களிடத்தில் பெற்றோர்களை பேணி பாதுகாக்கக்கூடிய முதியோர் இல்லத்துக்கு அனுப்பாமல் பெரும்பாலானவர்கள், ஒரு சிலர் கூட அதில் தவறு செய்யலாம், பெற்று வளர்த்த பெற்றோர்களிடத்தில் கண்ணியமாக நடக்க வேண்டும், நடக்கிறார்கள் என்று சொன்னால், அல்லது முதியோர் இல்லத்தில் சேர்க்காமல் இருக்கிறார்கள் சொன்னால், அப்படி கொண்டு போய் சேர்ப்பதை திருக்குர்ஆன் தடை செய்கிறது. வயதான காலத்தில் உங்களுடைய பெற்றோர்களை நீங்கள் சீ என்று கூட சொல்லிவிடாதீர்கள். அவர்கள் உங்களை, அந்த தாய் உங்களை கருவிலே சுமந்து உன்னை ஈன்றெடுப்பதற்காக பட்ட கஷ்டங்களை நீங்கள் நினைத்து பாருங்கள்.
அவர்கள் மீது அவர்கள் வயதான காலத்தில் அவர்களை பேணி பாதுகாப்பதன் மூலமாக நீங்கள் சொர்க்கம் செல்லுங்கள் என்று திருக்குர்ஆன் சொல்லுது. அப்ப நீங்க சொர்க்கத்துக்கு போகணும்னு சொன்னா இப்ப பார்த்தாலும் பள்ளிவாசல்ல போய் தொழுதுகிட்டே நோன்பு வச்சுக்கிட்டே இருந்தா நீங்க சொர்க்கத்துக்கு போய்விட முடியாது. உங்களை பெற்று வளர்த்து ஆளாக்கிய அந்த பெற்றோர்களுக்கு நன்றி கடனாக அவர்கள் முதியவர்களாக இருக்கும் போது யார் அவர்களை பேணி பாதுகாக்கிறார்களோ, அவர்களை கண்ணியத்தோடு வழி நடத்துகிறார்களோ அவர்களுக்கு தான் சொர்க்கம். அப்படி சொர்க்கத்துக்கு போக முடியாதவன் மிகப்பெரிய நஷ்டவாளி. பெற்றோர்களை பேண முடியாமல் நரகத்துக்கு போகக்கூடியவன் நஷ்டவாளி என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அதே போன்று நேர்மையான வியாபாரத்தை பற்றி பேசுகிறார். நீங்கள் மோசடி செய்யாதீர்கள் என்று சொல்கிறார். வட்டிக்கு மேல் வட்டி வாங்கி நீங்கள் மனிதனுடைய பொருளாதாரத்தை சுரண்டாதீர்கள், அவர்களுக்கு அநீதி இழைக்காதீர்கள் என்று திருக்குர்ஆன் சொல்கிறது. அதே போன்று நீங்கள் நீதிவான்களாக இருங்கள், நீதியை நிலைநாட்டுங்கள். அது உங்களுடைய உற்றோருக்கும் பெற்றோருக்கும் பாதகமாக இருந்தாலும் சரி, நீ நீதியின் பக்கம் நில்லுங்கள். இறைவன் நீதி செலுத்துபவர்களை நேசிக்கின்றான். அப்ப இறைவனுடைய நேசத்துக்குள்ளாக நீங்க மாற வேண்டும் என்று சொன்னால், இது எங்க பெற்றோர்களுக்கு பாதகமா இருக்கு, என் சொந்தக்காருக்கு பாதகமா இருக்கு, எனவே நாங்கள் சொந்தக்காரனுக்காக நிற்கிறோம் அப்படின்னு நிற்க கூடாது. நீங்கள் முஸ்லீம் அல்லாதவர்கள் வந்தால், முஸ்லீம் தவறு செய்திருந்தார் சொன்னால் அந்த முஸ்லீம் அல்லாத சகோதரன் பக்கம் நின்று அந்த முஸ்லீமுக்கு எதிரான சாட்சி சொல்லணும், நீதி வழங்கணும். அதை இஸ்லாம் சொல்லித் தருகிறது, திருக்குர்ஆன் சொல்லித் தருகிறது. இப்படியாக அது சொல்லப்பட்டிருக்கக்கூடிய சட்டங்கள், அநீதி இழைக்கப்படக்கூடியவர்களுக்காக வேண்டி நீங்கள் குரல் கொடுங்கள், நன்மையான காரியங்களை மக்கள் மத்தியிலே கொண்டு சொல்லுங்கள், நன்மையான காரியங்களை பற்றி அவர்களுக்கு உபதேசம் செய்யுங்கள். தர்மம் செய்வது எவ்வளவு பெரிய நன்மை. மனிதன் பிறந்து வளர்ந்து தான் உண்டு தன்னுடைய குடும்பம் உண்டு என்று மட்டும் வாழ்ந்துவிட்டு சாவதற்கு திருக்குர்ஆன் ஒரு காலத்திலும் அனுமதிக்கவில்லை, இஸ்லாம் அனுமதிக்கவே இல்லை. நீங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதித்த பொருளாதாரத்தில் ஏழை எளிய மக்களுக்கான பங்கு இருக்கிறது என்று இஸ்லாம் திருக்குர்ஆன் வரையறுத்து சொல்லுகிறது. இஸ்லாம் என்றால் வேற ஒன்றும் இல்லைங்க, இஸ்லாம் என்றால் பிறர் நலன் நாடுவது என்று சொல்றார். சுயநலம் மட்டுமல்ல, பிறர் நலனை பற்றி கவலைப்படுவதுதான் இஸ்லாம். அப்ப இஸ்லாம் என்ன சொல்லுது? தாடி வைத்து தொப்பி வைத்து எப்பவும் பள்ளிவாசலே கதி என்று இருப்பவன் முஸ்லீம் அப்படின்னு சொல்லல. பிறர் நலனை பற்றி யார் கவலைப்படுகிறார்களோ, பிறர் கஷ்டத்தில் யார் போய் அவர்களுக்காக வேண்டி தோள் கொடுக்கிறார்களோ, துணை நிற்கிறார்களோ, உதவி செய்கிறார்களோ அவர்கள் தான் முஸ்லீம்கள். அதுதான் இஸ்லாம்.